வணக்கம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. நண்பர்களே, இறைவனது திருவடி நமக்கு ரொம்ப முக்கியம். இறைவனது திருவடியை நாம் பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம எது கேட்கிறோமோ அது கிடைக்கும். ஆனால் அது என்னென்னலாம் கொடுக்கும் என்பதனை பாம்பன் சுவாமி பல இடங்களிலே பல்வேறு விதமாக பதிவு செய்துள்ளார். அதிலே ஒரு பாடலிலே சண்முகன் கால், அதாவது சண்முகனுடைய திருவடி, முருகப்பெருமானுடைய திருவடி என்ன நல்கும் என்பதனை திருவலங்க திரட்டு இரண்டாம் கண்டத்திலே விளக்குகின்றார். அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். பாவம் பொடிக்குமே, பாவம் பொடிக்குமே, பக்தியை ஈட்டுமே, சாவும் தொலைக்குமே, தாரகமா அருள் கூட்டுமே, தாரகமா அருள் கூட்டுமே, முக்தியை கூட்டுடன் காண் என காட்டுமே, முக்தியை கூட்டுடன் காண் என காட்டுமே, சண்முகன் காண். ஆம் நண்பர்களே, ஆறுமுகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவடிகள் பாவமாகிய தீவினைகளை பொடி பொடியாக்கும், பக்தியாகிய செல்வத்தை சேர்க்கும், பிறப்பையும் இறப்பையும் தவிர்க்கும், துன்பக்கடலில் உள்ளோர் திருவருட் செல்வத்தை பெற்று கரையேற வழிவகுக்கும், இந்த உடல் இருக்கும் போதே முத்தியை கொடுக்கும். சில பேரு இறந்த பிறகு முத்தி என்பார்கள், ஆனால் இந்த உடல் இருக்கும் போதே முத்தி கிடைக்கும். அதனால்தான் பாம்பன் சுவாமிகள் ஆறெழுத்து உண்மை என்ற ஒரு பகுதியிலே பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம் எத்தனையோ வகை இருக்கினும் விகத்தில் முத்தி தந்து அனுதினம் முழு பலன் நல்க சத்தியம் ஆவது சரவண பவவே. முத்தி அப்படின்னா நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க அதோட முடிஞ்சு போச்சு, செத்து போயிட்டான், இறந்து போயிட்டான்னு நினைப்பாங்க. ஆனா பாம்பன் சாமி என்ன சொல்றார்? முத்தி தந்து, அதாவது உடல் இருக்கும் போதே முத்தி கொடுத்துருவாங்க. முத்தி தந்து அனுதினம் அப்படின்னா ஜனந்தோறும், அனுதினம் முழு பலன் நல்க சத்தியம் ஆவது சரவண பவவே. இந்த பாடலிலே பாம்பன் சுவாமி பாவத்தை பொடிக்கும், பக்தியை கொடுக்கும், சாவை தொலைக்கும், தாரகமா அருளை கூட்டும், முத்தியை இந்த உடம்பு இருக்கின்ற போதே கொடுக்கும் எது என்று சொன்னால் சண்முகன் திருவடி, முருகப்பெருமானுடைய திருவடி. அந்த திருவடியை நாடிடுவோம், திருவருள் பெறுவோம், வாழ்வில் நலம் பெறுவோம். வாரீர். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.